Waiting for release party, Venkat பிரபுவோட பார்ட்டி படம் வந்து ரிலீஸ் பண்ணுறது, அண்ணன் படத்துக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்காக எல்லாருக்குமே ரொம்ப thanks. First first show வந்து பார்த்தேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னோட படம் ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பார்க்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் மெயினாக வந்து ரொம்ப thanks சொல்றது வந்து என்னோட ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே கிண்டல் பண்ணுவேன். அந்த நாலு பேரை நான் வந்து சும்மா இருக்க சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் சொல்லுவேன். பட் உண்மையிலேயே நான் வந்து இந்த படத்துக்கு என்னோட ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணி பார்த்தேன். இன்னைக்கு ஷோக்கு கூட அவங்க வந்து வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் விட்டுட்டு ஏன் படம் பார்க்க வந்திருக்காங்கன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லாம் என்னோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And ஆடியன்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருமே ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங் நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்குன்றதுல சந்தோஷமா இருக்கு.
இல்ல, மரகத ராஜாக்கு அப்புறம் இந்த படம் தான் நல்லா நாங்க மனம் விட்டு சிரிச்சோம் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு.
ஆமா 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 எல்லாரும் இது எல்லாரோட இதுதான் பேஸ் வந்து டைரக்டர் கொடுத்தது. ஸோ அவருக்கு அப்புறம் எல்லாருமே சின்ன சின்ன ஒர்க் பண்ணி அது எல்லாரும் ஆர்டிஸ்டுமே ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ப- நானுமே சிம்பிள் காமெடிக்கு ரொம்ப சிரிப்பேன். பட் இந்த படத்துல நான் ரொம்ப ரொம்ப சிரிச்சேன், ரொம்ப என்ஜாய்.
அதான் விஷால் Yogi Babu க்கு அப்புறமா Jai சார் Yogi Babu காமெடி தான் நல்லா எல்லாருக்குமே பிக்கப் ஆயிருக்கு.
ஆமா, அது அது இனிதான் ஃப்ரைடே ஃபர்ஸ்ட் ஷோவா?
அது மக்கள் உங்களுக்கு வந்து
ஸோ இப்போ எல்லாம் சொல்ல முடியாது. ஒரு மூணு நாள் கழிச்சு பார்த்துட்டு என்ன எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லலாம்.
மக்கள் ரெஸ்பான்ஸ் நல்லா தான் இருக்கு எல்லாரும்.
மக்கா ஆமா, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது ஜென்யூன் ரெஸ்பான்ஸ்ன்றது எனக்கு ஃபீல் ஆகும் சொல்லும் போது. ஸோ அது நல்லா இன்னைக்கு தேட்டர் முடிச்சு மு- படம் முடிச்சுட்டு வெளில வரும்போது எல்லாருமே லேடிஸ் ஆடியன்ஸே ரொம்ப
பார்த்தவங்க கூட என்ன சொன்னாங்க, நெக்ஸ்ட் டைம் ஃபேமிலியோட வரணும், குழந்தைங்களோட வரணும், எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா அதான் சொன்னாங்க. இது உள்ள எல்லாமே லவர்ஸ் தான் இருந்தாங்க. ஸோ திரும்ப போய் ஃபேமிலியோட வர போறேன்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சூப்பர் சார், நல்லா படம் கொடுத்துருக்கீங்க.
Thank you thank you thank you so much.
Thank you sir.
Thanks.
அடுத்த படம் என்ன சார் அப்கமிங் இருக்கு இப்போ?
அப்கமிங் இப்போ வெயிட்டிங் ஃபார் ரிலீஸ் பார்ட்டி, வெங்கட் பிரபுவோட பார்ட்டி படம் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு, அண்ணன் படத்துக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நல்லா நிறைய பண்ணுங்க சார், எல்லாம் ஜாலியா சார்.
ஆமா, கண்டிப்பா இன்னும் பண்ணிட்டு இருக்கேன், நிறைய பண்ணிருக்கோம்.
டேரக்டர் சார் ரெண்டு வாட்டி சொல்லுங்க, படம் நல்லா இருக்கு, மக்கள் நல்லா இருக்குன்னு தெரியும்.
ஆஹ் என்ன சொல்றதுன்னா, எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த படம் என்னன்னா ஃபேமிலியாக வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு பேக்கடாக இருக்கும். Jai சார், Yogi Babu சார், அப்புறம் Sathyaraj சார், அப்புறம் சிங்கம்புலி அண்ணா, பல ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. இது எல்லாருமே வந்து ஒரு குடும்பத்தோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாப்பியாக ஒரு ரெண்டரை மணி நேரம் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
ரொம்ப நாளா சினிமா வன்முறையில இருந்தது, மரகத ராஜா அதை உடைச்சிச்சு, அதுக்கப்புறம் இந்த படம் அதை உடைச்சிருக்கு.
அதான் அதான் சார் அதான் சார் நானும் அதுக்காக தான் இந்த மாதிரி படங்கள் இப்போ இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ரத்த வெறி அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸாக ஏதாவது ஒரு ஒரு ஒரு- ஒரு படம் வேணும். அதுக்காக தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். காமெடி அருமையாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்னோட என்னோட ப்ரொடியூசர் இவர் வந்து யுவராஜ் சார், அவர் என்னன்னா பணத்தை பற்றி எதுவுமே பார்க்கல, கதை நல்லா இருக்கு, அருமையாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு முழு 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 சுதந்திரம் கொடுத்தாரு. அதனால தான் இந்த படம் இவ்வளோ பெரிய படமாக வந்திருக்கு சார். ரொம்ப நன்றி sir. Thank you thank you
மக்கள் வந்து பிகினிங் டு எண்ட் வரைக்கும் காமெடி சிரிச்சுட்டே இருக்க முடியுது.
சார். ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க சார். இதில் எல்லாமே இருக்குது சார். காமெடி இருக்குது, எமோஷனல் இருக்குது, ஒரு ஃபேமிலி ட்ராமா இருக்குது. வந்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் சார். ஃபேமிலியோட வந்து பாருங்க, உண்மையிலேயே அதுதான் சூப்பராக இருக்கும் அந்த படத்தில்.
ஒரு காமெடி பட்டாளத்தையும் இறக்கி வச்சு எல்லாரையும் இது பண்ணியிருக்கு படம். எல்லாம் மக்கள் நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
மக்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க சொல்றது நான் உங்ககிட்ட கேட்கிறேன், மித்தபடி வேற ஒண்ணும் இல்லை. இல்ல இந்த வந்த இந்த படம் என்ன நம்ம படம் கொஞ்சம் நல்லா தூக்கி நிப்பாட்டிருக்காங்களா, அதுக்காக கேட்கிறேன்.
சூப்பர் சார், சூப்பர்.
ஜஸ்ட் ஒரு ஃபேமிலி படம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
முன்னெல்லாம் படம்னா தேட்டரில் போய் ஒரு படம் ஃபீல் ஒன்று இருக்கும்ல, அந்த படம் ஃபீல் இதுல இருக்கு. ஒரு ஓவர் நைட்ல ஒரு ஸ்கிரிப்ட் இல்லைன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் அந்த மாதிரி இல்லாம படத்துக்கு தேட்டர் போனா ஒரு படம் பார்க்குற ஒரு ஃபீல் இருக்கலாம். அது எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு இந்த படம் பார்க்கும்போது இருக்கும்.
ஏன்னா என்னதான் ஒரு அடல்ட் படம் வந்தாலும் இந்த ஒரு படம் நம்மளை ஜெயிக்க வைக்கும் அப்படின்ற விஷயத்தை காமிச்சிருச்சு படம்.
ஆமா ஆமா ஆமாம், யா, இந்த படம் கன்ஃபார்மாக ஹிட் ஆச்சுன்னா சினி தமிழ் சினிமாவே எனக்கு தெரிஞ்சு திரும்ப பேக் டு ஃபார்ம் மாதிரி, அந்த மாதிரி ஃபேமிலி ஸ்கிரிப்டுக்காக திரும்ப பேக் ஃபார்ம் வரும்னு I hope.
அதுக்கு நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஒருத்தர் கஷ்டப்பட்டு உழைச்சி பார்க்குற காசுக்கு அவனுக்கு உண்டான பலன் கிடைக்குது படத்துல.
ஆமாம்.
அவன் கவலை மறந்து போறான். அதான் நமக்கு தேவை. அது உங்க படத்துல இருக்கு.
ஆமாம்.
அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ப்ரொடியூசர் சாருக்கு, டேரக்டருக்கு, எனக்குமே இது முதல் படம். எங்களோட லக்கி சாம் வந்து Jai பிரதர். ஸோ இந்த படம் நீங்கள் எல்லாருமே மனசார சிரிச்சு ரொம்ப என்ஜாய் பண்ணுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் கூட ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அவ்வளோ சப்போர்ட்டிவாக, டெக்னீஷியன்ஸ், ப்ரொடியூசர் சார், டேரக்டர் எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அண்ட் முக்கியமாக Jai டார்லிங் வந்து எனக்கு ஸ்டார்டிங் டேலேருந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். அண்ட் இந்த வேலண்டைன்ஸ் டே வந்துட்டு கண்டிப்பாக கப்புள்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லா நண்பர்கள், ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து படத்தை வந்து பார்க்கணும். Baby and baby.